அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழா. தலைவர் கலைஞர் அவர்கள்லாம் சொன்னாரு, அடிநாள் தொட்டு அடிமைகளாய் தொழும்பர்களாய் ஆதிக்க சாதிகளின் சவாரி குதிரைகளாய் தாழ்த்தப்பட்டோர் அல்லலுற்று தணலிலே மெழுகாய் தவிதவித்து கிடந்த நிலை மாற்றிட தகதகதையாய் சூரியனாய் உதித்தான் எழுந்தான் ஒருவன். அந்த தகை சார்ந்த அறிஞனுக்கு பெயர்தான் அம்பேத்கர் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட மகத்தான மாபெரும் தலைவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கிய சிற்பி மட்டுமல்ல, இந்திய தேசத்தை ஒரு புரட்சிகரமான சுதந்திரமான சமூக மாற்றத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சகோதரர்களாய் சமத்துவமாய் சுதந்திரமாய் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகத்தான தலைவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியல் சட்டம் உலகத்தில் மிக நீண்ட நெடிய சட்டம். அமெரிக்கா, உலக வல்லரசுகளான அமெரிக்கா, ஜெர்மன், பிரிட்டன் போன்ற நாடுகளை காட்டிலும் மிக 100 மடங்கு வலிமையான சட்டம் அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டம். அது மட்டுமல்ல, இந்த தேசத்தில் இருக்கிற கோடான கோடி மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களும் மட்டுமல்ல பிற்படுத்தப்பட்ட மக்களும் வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய மகத்தான தலைவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, அப்ப சொல்லிக்கிட்டே வேற 5 நிமிஷம் தான் சொல்லிட்டார் தலைவர் அவர்கள். இன்னைக்கு அமெரிக்காவில் 8 மணி நேர வேலை கேட்டு ரத்தம் சிந்தி போராடி பெற்ற அந்த தொழிலாளருடைய சுதந்திரத்தை ரத்தம் சிந்தாமல் தன்னுடைய ஒரு துளி பேனாவின் மூலமாக இந்திய தேசத்தில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர தூக்கம் என்று சட்டத்தின் மூலம் பெற்றுக் கொடுத்த மகத்தான தலைவர், தொழிலாளர்களுடைய தோழர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்றால் அது மிகையாகாது. இன்றைக்கு ஆணுக்கு நிகராக பெண்களும் ஊதியம் பெற வேண்டும், பெண்களுக்கு மகப்பேறு விடுமுறை வழங்க வேண்டும் என்று சட்டத்தின் மூலம் வழிவகை செய்த மகத்தான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது இல்லையா, ரிசர்வ் வங்கியை உருவாகுவதற்கு அடித்தளமிட்டவரே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஏன் அது மட்டுமல்ல, இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது இல்லையா, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் உருவாகுவதற்கு காரணமானவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். எண்ணற்ற, அது விவசாயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எண்ணற்ற திட்டங்களை இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்து தன்னுடைய கல்வியை, தன்னுடைய சிந்தனையை இந்த தேசத்திற்கு அர்ப்பணித்த மகத்தான தலைவர் அண்ணல் அம்பேத்கர். இன்றைக்கு மின்சாரமெல்லாம் மிக பணம் படைத்தவர்களுக்கு, உயர்ந்தவர்களுக்கு மட்டுமே கிடைத்திருந்த மின்சாரத்தை ஏழை எளிய மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக சட்டமாக்கி கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, தாமோதர நதிநீர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி இந்த நாட்டிலே இருக்கிற பல லட்சம் பேருக்கு தண்ணீர் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதை அடியொற்று தான் இன்னைக்கு நேருவினுடைய உயர்ந்த புகழுக்கு உச்சாணிக்கு கொண்டு சென்ற பக்ரா அணைகள் நதி திட்டம், அதை போலவே பல்வேறு திட்டங்களை உருவாக்குவதற்கு அடிப்படையாக இருந்தது அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த தாமோதர பள்ளத்தாக்கு நதிநீர் திட்டம் தான். ஆனால் அம்பேத்கர் படிக்கிற காலத்திலே தனியாக ஒதுக்கி தண்ணீர் கூட கொடுக்க மறுத்த இந்த சமூகத்திற்கு, இந்த நாட்டிலே இருக்கிற கோடான கோடி மக்களுக்கு தண்ணீர் கொடுத்த சட்டத்தின் மூலம் கொண்டு வந்த மகத்தான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் என்றால் அது மிகையாகாது. யாரும் பல பேருக்கு தெரியாது. ஏன்னா அவர்தான் இந்த நதிநீர் என்கிறது தேசியமயமாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ரயில்வே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து தேசியமயமாக்கப்பட்டிருக்குது. ஆனால் நதிநீர் வந்து ஆக்கப்படலை. அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை எழுதியிருந்தாலும் கூட அவர் வந்து சவாரி குதிரையாக பயன்படுத்தினார்களே தவிர முழுமையாக நேருவின் தலைமையில் இருக்கிற அந்த ஆட்சி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு நதிநீர் வந்து தேசிய மயமாக்கி இருந்தால் இன்றைக்கு தண்ணீர் பஞ்சமே இன்னும் 10 ஆண்டுகள் போனால் தண்ணிக்கு தான் மூன்றாவது உலகப் போர் நடக்கும் என்று அறிஞர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை மாற்றுவதற்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மிக உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதை போலவே நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ப தமிழெங்கள் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்ன தமிழை நேசித்தவர், மகத்தான ஒரு கவிஞர். அது மட்டுமல்ல, ஒரு முற்போக்கு சிந்தனையான கவிஞர். அது மட்டுமல்ல, ஒரு பகுத்தறிவு சிந்தனை கவிஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது. தந்தை பெரியாரை நேசித்த மகத்தான கவிஞர். இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்ததற்கு அடித்தளமாக இருந்த அவருடைய கவிதைகள் மிக அடித்தளமாக இருந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாது. அதனால்தான் வால்மிட்டன் என்ற அறிஞரை போல பாவேந்தன் பாரதிதாசன் அவருடைய கவிதைகள் இருந்தது தமிழ்நாட்டுக்கு பயன்பட்டது என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான கவிஞன் மூட நம்பிக்கைக்கு எதிராக, பெண்ணுரிமைக்கு எதிராக, பெண் அடிமைத்தனத்திற்காக, தன் வாழ்நாள் தொழிலாளர்களுக்காக உழைத்த மகத்தான கவிஞர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்றால் மிகையாகாது. அதே போல எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொன்ன புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வெளி நின்று இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் அவர்கள் இன்றைக்கு 110 விதியின் கீழ் அறிவித்திருந்த அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து பாவேந்தர் பாரதிதாசன் விழா இந்த மாதம் 29ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் நாடு முழுக்க பல்வேறு நிலைகளை கொண்டாடப்பட வேண்டும் என்று நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் நம்முடைய தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த விழா இருவரும் தலைவருடைய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாம் கொள்கை முழக்கமாக இங்கே நம்ம மாமா அவர்கள் சொன்னது போல கொள்கை முழக்கமாக ஒரு பிரகடனமாக தமிழ்நாடு முழுக்கும் இன்றைக்கு திராவிடர் கழகம் செய்து கொண்டிருக்கிறது, திமுக கழகமும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய தமிழை நாம் கொண்டு செல்ல வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் அம்பேத்கருடைய கொள்கைகளை, எண்ணங்களை இந்த நாட்டு மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே நாம் எடுத்து செல்ல வேண்டும். இன்றைக்கு சனாதன சக்திகள் எல்லாம் இந்த தேசத்தை பிளவுபடுத்த நினைக்கிறது, அதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி நம்முடைய இவர் சொன்னார். நம்ம கேசவ் சொன்னது போல அந்த இந்திரா காந்தி தான் சொன்னாங்க, நான் வணங்கின கடவுளால் கூட முடியாததை அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டம் தான் என்னை இவ்வளவு உயர்நிலைக்கு கொண்டு சென்றது என்று சொன்னார்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அதே போல பிஜேபியில் ஒருத்தர் அமைச்சராக இருந்தார். அவர் சொன்னார், நான் பிஜேபியில் கூட அவர் சட்ட அமைச்சராக இருந்தார். அதே மாதிரி மிகச்சிறந்த ராம்ஜெத் மலானிங்கிற ஒரு சட்ட வழக்கறிஞர், அவர் சொன்னார், நான் இறக்கிற தருவாயில் இருக்கிறேன், இன்றைக்கோ நாளைக்கோ, ஆனால் நான் பிஜேபி ஆட்சியில் நான் மந்திரியாக இருந்திருக்கிறேன், அதுக்காக நான் வருத்தப்படுறேன். இனி வருகின்ற நான் இறக்கின்ற வரையில் அந்த பிஜேபி என்கிற அந்த RSS கூட்டத்தை ஒழிப்பதற்கு என்னால் முடிந்ததை நான் செய்வேன் என்று சொன்னார் ராம்ஜெத் மலானி. அதனால இன்றைக்கு பல்வேறு விலைகளில் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் இந்த தேசத்தை பிளவுபடுத்த நினைக்கிற இந்த RSS கூட்டத்திற்கும் அதற்கு துணையாக இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு உறுதுணையாக இருக்கிற யாராக இருந்தாலும் நாம் அனுமதிக்க மாட்டோம். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ்நாட்டில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தால்தான் இந்த தமிழக மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்தி நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைத்திடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.